உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. உங்களுடைய சொகுசான இருப்பிடத்தில், அதாவது கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து கர்த்தர் உங்களை இறக்குறார். இதுவரை நீங்கள் உங்களுக்கு ஒரு விலாசம் இருந்தது, ஒரு அடையாளம் இருந்தது. என்ன? நான் கிரேக்கத்தான் அப்படின்னு சொல்லலாம், நான் யூதன் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு முகவரியை போல் அடையாளம் இருந்தது. யூதஸ்ரீ எங்கள் அம்மா, எங்கள் அப்பா Greek. My father was a Greek, my mother was a Jew. நான் என்ன சொல்ல, தீமோத்தியை சொல்கிறேன். நான் என்ன சொல்ல, எங்கள் அப்பா அம்மாவை நான் என்ன சொல்லுவேன்? கிரீக்குன்னு சொல்ல முடியுமா, இல்லை ஜூஸ்ன்னு சொல்ல முடியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியும் தானே. இல்லை, எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, இந்த அடையாளம் முழுவதும் கர்த்தர் கசக்கி பிழிந்து. பிலிப்பியர் 2:22 தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல அவன் என்னோ